பாருங்க ஐயா, ஸ்டாலின் ஐயா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவரு கும்பிட்டு மாட்டாரு, துர்கா அம்மா சாமி கும்பிட்டு இருப்பாங்க. எப்படியாவது இந்த அஞ்சு மாநிலத்துல எங்கேயுமே பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிடக்கூடாது. ஐயா நான் உங்களுக்கு உறுதியா சொல்றேங்க ஐயா, நேத்து வாரணாசியில் இருந்தாங்க ஐயா. நம்ம நீங்க எல்லாரும் இந்தியா முழுவதும் சுத்துறீங்க, எல்லா பக்கமும் போய் பாக்குறீங்க. நான் உறுதியா சொல்றேங்க ஐயா, என்னுடைய கணிப்பு குறைந்தபட்சம் நானூத்தி ஐம்பது எம்பி, குறைந்தபட்சம் குறைந்தபட்சம். ராஜஸ்தான்ல ஜெயிச்சோம், மத்திய பிரதேசத்துல ஜெயிச்சோம், சத்தீஸ்கர்ல ஜெயிச்சோம். இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பரம்பரை கொத்தடிமைகளை போல எனக்கு MRK பன்னீர்செல்வம் ஏன் ஐஸ் வைக்கிறாருங்க? அவர் பையன் கதிரவனுக்கு எப்படியாச்சும் சீட்டு வாங்கி கடலூர் கொடுத்துட்டா நல்லா இருக்கும். இதான் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளுக்கு அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல பிறந்த நாள் கொண்டாட்ட ஒரே நாள்ல நடத்துறீங்க. எத்தனை ஏழை பெண்மணிகள், எத்தனை விவசாயிகள் அரசுடைய திட்டம் வராம கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. எதுக்குன்னா எப்படியாவது அவருடைய பையன் கதிரவனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்துட்டா செட்டில் ஆயிடுவார். நான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில சொல்றேங்க ஐயா, எப்படி நாங்கள் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கருடைய முதல்வர்களை தேர்ந்தெடுத்தோமோ, எப்படிங்க ஐயா முதல்வர்கள் வந்தாங்க? யாரு முதல்வர் ஆவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அது மோடி ஐயா முடிவு பண்றது. முதல் தலைமுறை சத்தீஸ்கர்ல பழங்குடியினம் எஸ்டி பழங்குடியினத்துல நீ முதலமைச்சர், நீங்க ராஜஸ்தான்ல முதல் முறை எம்எல்ஏ நீங்க முதலமைச்சர், மத்திய பிரதேசல அதே போல மோகன் யாதவ் அவங்க நீங்க முதலமைச்சர். ஏன்னா நம் கட்சியை பொறுத்தவரை மட்டும்தாங்க ஐயா ஒரு சாதாரண மனிதனை உயர்த்தி உச்சபட்ச நாற்காலியில் அமர வைப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் சித்தாந்தம். அரசியல் சித்தாந்தம். இந்த கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிதாங்க ஐயா. ரெண்டாயிரத்தி ஒன்றுல அப்படித்தான் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வரப்பட்டார். இன்னைக்கு மோகன் யாதவ் அவர்கள் மூன்று பேரை இதே மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இந்த கட்சியில மட்டும்தான் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாளைய தலைவராகலாம், தமிழகத்தினுடைய முதலமைச்சராகலாம், கடலூருடைய எம்எல்ஏ ஆகலாம், கடலூருடைய, ஏன்னா அந்த சித்தாந்தம், அந்த ஜனநாயகம் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை தன்மை. ஒரு சாதாரண மனிதனை உயர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறோம். இதுதாங்க ஐயா எங்களுக்கும் பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். இது அண்ணன் MRK பன்னீர்செல்வம் அவருக்கு இன்னும் ஆறு ஜென்மமானா கூட புரியாது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம் என்ன, எப்படி இந்த கட்சி தலைவர்களை உருவாக்குது, எப்படி இந்த கட்சி தலைவர்களை கண்டெடுக்குது, எப்படி இந்த கட்சி தலைவர்களை மக்கள் மத்தியில் வைத்து நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துறான். சித்தாந்தம் புரியாதுங்க ஐயா. அதனாலதான் சொல்றது, பாஜக கார உள்ள வந்தா காலை வெட்டிடுவேன், கையை வெட்டிடுவேங்கிற பேச்செல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை புரியாம அவர்கள் பேசுவது. சகோதர சகோதரிகளே, இது மட்டும் இல்லைங்க ஐயா. ஒரு பக்கம் MRK பன்னீர்செல்வம் அவரை பத்தி பேசுறேன், ஒரு பக்கம் புகழேந்தி அவரை பத்தி பேசுறேன், ஒரு பக்கம் உங்க எம்எல்ஏ அவங்கள பத்தி பேசுறேன். கடலூரினுடைய மிகப்பெரிய இரண்டு